கன்சீவா இருக்கேன்னு என்கிட்டயே டிராமா பண்ணிருக்க. ஆ சி
ஆமா, நான் கன்சீவா இருக்கேன்னு போய் சொன்னதுதான். ஏன் அப்படி சொன்ன? ஏன்னா உன்னை எனக்கு அவ்வளவு பிடிக்கும் சிவா. எனக்கு விவரம் தெரிஞ்ச நாள்ல இருந்து உன்னை மட்டும்தான் நான் மனசுல நினைச்சிட்டு இருக்கேன். நீதான் என் வாழ்க்கை, நீதான் என் உயிர், நீதான் எனக்கு எல்லாமே. உன்னை தவிர நான் எவனையும் நினைச்சு கூட பார்த்ததில்ல. உன் மனசுலயும் நான் அப்படிதானே சிவா இருந்திருக்கணும். உன்னோட மொத்த உலகமாவும் நானா தானே சிவா இருந்திருக்கணும். ஆனா அந்த வேலைக்காரர் எப்படி உன் மனசுக்குள்ள வருவான்? நீ அவளை நினைச்சுக்கிட்டு என்ன வேண்டான்னு சொல்லுவ, நான் அப்படியே ஒதுங்கி போயிடணுமா? என்னால முடியாது சிவா. சின்ன வயசுல இருந்து ஏன் சிவா எனக்கு தான் எனக்கு தான்னு மந்திரம் மாதிரி திரும்ப திரும்ப சொல்லி உன்னை நான் என் மனசுல போட்டு பதியம் பண்ணி வச்சிருக்கேன். என்ன தவிர உன்னை வேற யாரும் சொந்தமாக்கிக்க முடியாது.
ஆ இப்படிலாம் பேசி நீ பண்ண தப்ப நியாயப்படுத்த பாக்குறியா?
தப்பு பண்ணது நான் இல்ல சிவா, நீதான். உன் மேல இந்த அளவுக்கு உயிரா இருக்கிற என்னதான் நீ விரும்பிருக்கணும். ஆனா அந்த வேலைக்காரியை நீ விரும்பினது பெரிய தப்பு. உனக்கும் எனக்கும் மட்டும்தான் பொருத்தம் சிவா. நம்ம கல்யாணம் பண்ணிக்கிட்டா நம்ம குடும்பமே சந்தோஷப்படும். நானும் உனக்கு ஒரு நல்ல ஒய்ஃபா இருந்து உனக்கு எந்த குறையும் இல்லாம நான் நல்லா பாத்துப்பேன். நம்ம ரெண்டு பேரும் தான் இந்த வாழ்க்கையில ஒண்ணு சேரணும் சிவா. அதுக்காக தான் கடவுள் நம்ம ரெண்டு பேரையும் ஒரே வீட்டுல பொறக்க வச்சிருக்காரு. நீ அதை ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கோ சிவா. அந்த வேலைக்காரி ஒரு சாக்கடை, அவ ஒரு அழுகுன குப்பை. அவளை நீ மனசுல நினைச்சதே மகா பெரிய தீட்டு. அவளை நீ தூக்கி எறிஞ்சிட்டு என்ன மட்டும் உன் மனசுல நினை சிவா. உனக்கு நான், எனக்கு நீனு சந்தோஷமா சேர்ந்து வாழலாம். இதுக்கு மேல நான் தெளிவா எதையும் புரிய வைக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு நினைக்கிறேன். முகூர்த்தத்துக்கு டைம் ஆயிடுச்சு. அடுத்து பொண்ணு மாப்பிள்ளையும் அழைக்க வந்துருவாங்க. நீ சீக்கிரம் போய் ரெடியாக சிவா. நான் போய் அத்தை ரூம்ல இருக்கேன்.
திவ்யா விஷயத்துல அவ விருப்பம் என்னன்னு கேட்காம நாம ஆதிராவோட பையனை அவளுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க முடிவு பண்ணோம். கடைசியில என்னாச்சு? அவமானப்பட்டு கூனி குறுகி நின்னோம். அப்படி ஒரு தப்பு திரும்பவும் நடந்துடக்கூடாது.
நீங்க பாட்டு போய் உண்மையை சொல்லி கல்யாணத்தை நிறுத்துனீங்கன்னு வைங்க, அந்த ஷாக்ல கப்புன்னு நெஞ்சடிச்சு புட்டுன்னு போயிடுவாங்க சார்.
அனிதாவுக்கும் நமக்கும் கல்யாணம் ஆக போகுதுன்னு அத்தை இவ்வளவு சந்தோஷத்துல இருக்காங்க. இந்த நேரத்துல உண்மையை சொல்லி கல்யாணம் வேண்டான்னு சொன்னா அந்த சூர்யா சொன்ன மாதிரி அத்தையால நிச்சயம் தாங்கிக்க முடியாது. வேற வழியே இல்லை. அத்தைக்காவது நாம அனிதாவை கல்யாணம் பண்ணி தான் ஆகணும். அவங்க சந்தோஷத்துக்காக நம்ம சந்தோஷத்தை இழக்கிறது ஒன்றும் தப்பு இல்லை.